நடிகர் சிவகார்த்திகேயன் செய்த உதவி குவியும் பாராட்டுக்கள். முன்னாள் கணவர் குறித்து பேசிய ஸ்ரீதிகா, விவாகரத்துக்கு காரணம் இதுதான். வயல்நாட்டு மக்களுக்கு உதவி செய்த ரஷ்மிகா மந்தன் எத்தனை லட்சம் தெரியுமா? அரசாட்சியான கார்த்தி அரவிந்த் ஜோடியான ஸ்ரீ திவ்யா. விஜய் மகன் இயக்கப் போகும் படத்தின் ஹீரோ ஹீரோயின் யார் தெரியுமா? இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக திகழ்வும் நடிகர் தான் சிவகார்த்திகேயன். ஆனால் இந்த படத்திற்கு வருவதற்கு இவர் மிகவும் சிரமப்பட்டார். இவர் முதலில் ஒரு தனியார் தொலைக்காட்சி தொகுப்பாளராக பணியாற்றி அதன் மூலம் மக்கள் மத்தியில் இடம் பிடித்தவர் தான் கதாநாயகன் என்று தனக்கு ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியவர் தான் சிவகார்த்திகேயன். இந்த இடத்திற்கு வருவதற்கு இவர் மிகவும் கஷ்டப்பட்டதால் இதனால் தான் பட்ட கஷ்டத்தை மற்றவர்கள் படக்கூடாது என்ற நேரத்தில் தன்னால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய்து கொடுக்கின்றார். அந்த வகையில் தற்போது இயக்குனர் வசந்த் பாலன் அவரின் டுவிட்டர் பக்கத்தில் ஒரு பதிவை எழுதியுள்ளார். அதில் 2021ஆம் ஆண்டு கொரோனா இரண்டாம் அலையில் இவர் பாதிக்கப்பட்டதாகவும் இந்த செய்தி அறிந்த திரையுலக பலரும் எனக்கு உதவ முன்வந்ததென்றும் கூறியிருந்தார். அதில் நடிகர் சிவகார்த்திகேயனும் ஒருவர் ஆவார். அன்று நான் மருத்துவ காப்பீடு போட்டிருந்தால் அதுவே கவர் ஆகிவிட்டது. நீங்களும் பணம் தேவை என்று கேட்டதே பெரும் மகிழ்ச்சி, மிகவும் நன்றி என்று கூறியிருக்கின்றார். மேலும் இயக்குனர் ராசு மதுரவன் போன்று நானும் அவருடன் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாதவனாக இருப்பினும் அவர் முன்வந்து உதவுவது மிகப்பெரிய விஷயம். அதற்கு சிவா அவர்களுக்கு நன்றி என குறிப்பிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து கரு பழனியப்பன் தனது கருத்தை பதிவு செய்திருந்தார். அதில் மறைந்த இயக்குனர் ராசு மதுரவனின் பிள்ளைகள் படிப்பு செலவு முழுவதும் நடிகர் சிவகார்த்திகேயன் ஏற்றுக்கொண்டார். அதற்கு ராசு மதுரவனின் மனைவி நன்றி தெரிவித்தார். இந்த செய்தி அறிந்து பலரை போல நானும் நெகிழ்ந்தேன் என்று குறிப்பிட்டிருந்தார். பிரபல டிவி ஒன்றில் ஒளிபரப்பாகும் நாடகம்தான் நாதஸ்வரம், மகராசி, குலதெய்வம் போன்ற சீரியல்களின் மூலம் மக்கள் மத்தியில் இடம்பெற்ற நடிகை ஸ்ரீகதி. இவர் நாதஸ்வர சீரியலில் மலர் கேரக்டரின் மூலமாக சின்ன திரையில் பெரிய அளவு பிரபலமடைந்தார். இந்த நிலையில் மகராசி சீரியலில் தன்னுடைய கதாநாயகனாக நடித்த ஆரியனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஆரியனுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து முடிந்தது. இந்த திருமணத்தில் கூட ஸ்ரீகாதியும் அவருடைய முதல் கணவரும் கலந்து கொண்டனர். இருவரும் முதல் திருமணத்திலிருந்து விலகி இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட நிலையில் எதற்காக தன் முதல் கணவரை விவாகரத்து செய்தார் என்பது பற்றி பேட்டியில் விளக்கம் கொடுத்தார் ஸ்ரீகதி. அதில் ஸ்ரீதிகா மற்றும் ஆரியன் இருவருமே தங்களுடைய முதல் திருமண வாழ்க்கையிலிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டதாகவும், தன் முன்னாள் கணவர் மிகவும் நல்லவர் தான், அவரை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு அவருக்கும் திருமண பந்தத்தில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. மேலும் நான் சின்ன வயதில் திருமணம் செய்து கொள்ளவில்லை. எனக்கு 30 வயதில் தான் திருமணம் நடந்தது. அதுவும் வீட்டில் பார்த்து தான் என் முதல் திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். ஆனால் நான் எதிர்பார்த்தது போல எனக்கு திருமண வாழ்க்கை அமையவில்லை. அதில் பெரும் ஏமாற்றம் தான் கிடைத்தது. அதே போல் ஆரியனுக்கும் அவர் முன்னாள் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. அந்த நேரத்தில் நான் ஆரியனுக்கு தோழியாகத்தான் இருந்தேன். அவர்கள் இருவரையும் சேர்த்து வைக்க முயற்சி செய்தேன். இனி முடியாது என்ற கட்டத்தில் தான் இருவரும் பிரிந்தனர். அதன் பின்பு எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளப் போறீர்கள் என்ற கேள்வி கேட்டது உடன் நாங்கள் யோசித்தோம், திருமணம் செய்து கொண்டோம் என்று பேட்டியில் கூறியுள்ளார். வயநாடு பகுதியில் ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவில் பலியானோர் எண்ணிக்கை 282ஆக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது.
பல கிராமங்களில் மீட்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மையில் நடிகர் விக்ரம் வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 20 லட்சம் நிதி உதவி வழங்கினார். மேலும் பல சினிமா பிரபலங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்து வருகின்றனர். அது தொடர்பாக செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த நிலையில் தென்னிந்திய நடிகையான சினிமாவில் பிரபல நடிகையாக இருக்கும் ராஷ்மிகா மந்தனா கேரளா முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு ரூபாய் 10 லட்சம் கொடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் கார்த்தி நடிப்பில் தற்பொழுது மெய்யழகன் மற்றும் வா வாத்தி அரே என்ற இரண்டு திரைப்படங்கள் உருவாகி வருகின்றது. இப்படத்தை பிரேம் இயக்கி வருகின்றார். இவர் இயக்கத்தில் ஏற்கனவே 96 திரைப்படம் வெளிவந்து மாபெரும் அளவில் வெற்றியடைந்தது. இதைத் தொடர்ந்து இவர் இயக்கத்தில் உருவாகி வரும் இரண்டாவது திரைப்படம் தான் மெய்யழகன். இப்படத்தில் வரும் செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியாக உள்ளது. கோவிந்த் வசந்த் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இப்படத்தில் ஸ்ரீதிவ்யா, ராஜ்கிரண், அரவிந்த் சாமி உள்ளிட்ட நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இந்த நிலையில் தற்பொழுது மெய்யழகன் திரைப்பட படப்பிடிப்பு தளத்தில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. இதில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி கம்பேக் கண்டிப்பாக அட்ராசிட்டிங்கா இருக்கும் என இந்த புகைப்படத்தை பார்க்கும்போதே தெரிகின்றது. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் நடிகர் விஜயின் மகன் ஜோசை சஞ்சய் இயக்குநராக அறிமுகமாகியுள்ளார். லைகா நிறுவனம் தயாரிப்பில் இப்படத்தில் அறிவிப்பு கடந்த ஆண்டு வெளியானது. ஆனால் இதுவரை இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கவில்லை. படத்திற்காக முன் தயாரிப்பு பணிகள் மட்டுமே விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றதா. சமீபத்தில் கூட சஞ்சயின் பிறந்தநாள் அன்று லைகா நிறுவனம் வாழ்த்து கூறி பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தது. இப்படத்தில் ஹீரோவாக கவின் நடிக்கப் போகின்றார் என சொல்லப்படுகின்றது. ஆனால் அதற்கு பின் உண்மை என்ன என்று தெரியவில்லை. இந்த நிலையில் இப்படத்தில் நடிக்கப் போய் ஹீரோ, ஹீரோயின் மற்றும் இசையமைப்பாளர் குறித்த ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படத்தில் ஹீரோவாக விக்ரம் மகன் துருவ் விக்ரம் நடிக்கின்றார் என்றும் ஹீரோயினாக சங்கர் மகள் அதிதி சங்கர் நடிக்க இருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் இசையமைப்பாளர் AR Rahman மகன் AR Ameen கமிட்டாகியுள்ளாராம். இப்படி ஒரு தகவல் இணையத்தில் பரவி வரும் இவை அனைத்துமே பொய்தான், இதில் எதுவும் உண்மை இல்லை என்று வெறும் வதந்தி மட்டுமே என தெரிய வந்துள்ளது. ஆம், இது முழுக்க முழுக்க தவறான தகவல் மட்டுமே. படத்தில் நடிக்கப் போகும் நடிகை நடிகைகள் குறித்து விரைவில் படக்குழுவில் இருந்து அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகின்றது.